Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்பெல்லாம் வந்து ஒரு கான்வர்சேஷனை கவனிச்சு ஒரு செய்தியை வந்து கரெக்டா வெளியிடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்கு. சோசியல் மீடியால உள்ளவங்க தான் தப்பு பண்றாங்க, பின்னாடி பிஹெச்டின்னு போட்டு கூட அவங்களுக்கு ஆங்கிலம் புரியல அப்படின்னா செய்தி நிறுவனங்களும் அப்படிதான் இருக்கு. ஒரு வீடியோ வருது, அதுல வந்து சோஃபியா அப்படிங்கிற மாணவிட்ட வந்து நம்மவர் Kamalhaasan அவர்கள் பேசுறாரு. அந்த அந்த பொண்ணு 10th வந்து நிறைய மார்க் வாங்கியிருக்கு. அவங்க அப்பா வந்து கண்டக்டரு. kamal சார் என்ன பேசுறாரு அப்படின்னா, பிரமாதம், நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க, வாழ்த்துக்கள், சோஃபியாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் வந்து உங்களுடைய மேற்படிப்பை பத்தி கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன், உங்க கனவை சுருக்கிக்காதீங்க, 2 வருஷம் கழிச்சு வந்து பாருங்க, இப்ப 10th +2க்கு நான் எல்லா உதவிகளும் பண்ணிடுறேன், +2 முடிச்சதுக்கு அப்புறம் மேற்படிப்பு என்ன படிக்கலாங்கிறத நீங்க என்ன நேரா வந்து பாருங்க ஃபேமிலியோட, நான் அதற்கும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், என்ன குரூப் எடுக்கலாங்கிறதையும் நம்ம முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. இவங்க என்ன போடுறாங்கன்னா, Kamalhaasan வாழ்த்து, தொலைபேசியில் வாழ்த்தினார்னு மட்டும் போடுறாங்க. அவர் வந்து மேற்படிப்புக்கு உதவி பண்றார் அப்படிங்கிற தகவலை பெருசா போடல. பட் வாழ்த்துறது கூட நல்ல விஷயம்தான். பட் அந்த கான்வர்சேஷன், வீடியோ கான்வர்சேஷனை கவனிச்சு போடுறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த அளவு இருக்கு. யாராவது ஒருத்தர் என்ன போடுறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி போடுறாங்க. நம்பர் 1. நம்பர் 2, அதே மாதிரி நடிகர் சிலம்பரசன் அவரை பத்தி kamal சொன்னாரு. சிலம்பரசன் வந்து கமலுக்கு பதிலடி கொடுத்தாரு. அதாவது நான் வந்து பெரிய ஆளு, பெரிய நடிகர், நீ பயப்படாதப்பா, நல்லா நடிப்பா அப்படின்னு kamal சொன்னதாகவும், சிலம்பரசன் நான் புதுசுன்னு நீங்க பயந்துராதீங்க அப்படின்னு சிலம்பரசன் சொன்னதாகவும் ஒரு இதை போட்டிருந்தாங்க. அதுல போய் நம்ம ஃபுல் வீடியோவை போட்டு அவங்களுக்கு பதில் கொடுத்ததுக்கு அப்புறம் அதை டெலீட் பண்ணிட்டு ஓடுறாங்க. அதாவது kamal என்ன சொன்னார்னா, இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு அவர் மேற்கோள் காட்டிட்டு பேசினாரு. சிம்பு அப்படி உங்கள்கிட்ட நடந்துகிட்டாரா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல, அவர் என்கிட்ட ரொம்ப மரியாதையா நடந்துகிட்டாரு, அவங்க அப்பா அவரை வந்து ரொம்ப நல்லபடியா வளர்த்திருக்காரு, மிகுந்த மரியாதையோட நடந்துகிட்டாரு, நாங்க ரெண்டு பேருமே அப்படிதான் மியூச்சுவலா அப்படிதான் இருந்தோம் அப்படின்னு சொன்னாரு. அது சிம்புவை பத்தின இதுவே இல்லை, அது வந்து சர்வர் சுந்தரம் படத்துல வரக்கூடிய ஒரு காமெடி, அதை ஜாலியா மேற்கோள் காட்டியிருந்தாரு. அது புரியாம சிம்பு வந்து ஏதோ கமலுக்கு பதிலடி கொடுத்தாருன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் வீடியோவை போட்டு அவங்களுக்கு புரிய வச்சதுக்கு அப்புறம் டெலீட் பண்ணிட்டு ஓடுறாங்க. இப்படி ஒரு குரூப்பு. இவ்வளவு தூரம் Thuglife சம்பந்தமான ப்ரொமோஷன்ஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த அவர் வந்து அந்த 10th படித்த மாணவிக்கு உதவி பண்ண உடனே அதுக்கு கீழே வந்து ஒரு வீடியோ வந்திருந்தது. ஒரு மாணவி சோபனான்னு ஒரு மாணவி, அந்த மாணவி வந்து +2ல வந்து 600க்கு 562 மார்க் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து வேலைக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து இப்போ எக்ஸாம் முடிஞ்ச உடனே வேலைக்கு வந்துட்டாங்க கடையில. அதுல வந்து ஒரு எஃப்எம்ல இருந்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, நீங்க வந்து எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கீங்க, எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு நீங்க என்ன கனவு, IAS ஆகணும்னு அவங்க சொல்றாங்க. ஏன் வேலைக்கு வந்திருக்கீங்கன்னா குடும்ப வறுமை, இது மாதிரி இனிமே என்னால படிக்க முடியல, வறுமை அப்படின்னு சொன்ன உடனே இந்த வீடியோவை எடுத்து போட்டு kamal சார் இவங்களுக்கும் உதவி செஞ்சா நல்லா இருக்கும், இந்த மாணவி சோபனாக்கும் உதவி செஞ்சா நல்லா இருக்கும். அவங்க ராமநாதபுரம் பாம்பன் அந்த ஏரியாவை சேர்ந்தவங்க. இதை பார்த்துட்டு நான் என்ன நினைச்சேன், இப்பதான் ஒரு உதவி பண்ணியிருக்காரு, உடனே இன்னொன்னு பண்ண போறாரா, எல்லாம் சும்மா ஒரு வீடியோ போடுறாங்க, என்னத்தை பண்ணிட போறாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனா நேத்திக்கு பார்த்தா அந்த மாணவியை வர வச்சு அவங்களுடைய மேற்படிப்புக்கான எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்து நீங்க என்ன வேணா படிங்கன்னு சொல்லி அவங்கள நேரடியா கூப்பிட்டு வாழ்த்தி இருக்காரு, ஃபேமிலியோட கூப்பிட்டு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு பெருந்தன்மை. ஆனா இப்ப கரெக்டா போட்டிருக்காங்க. இப்ப வந்து ஏழை மாணவி உயர்கல்வி பயில Kamalhaasan நிதி உதவி அப்படின்னு சொல்லி இதுல கரெக்டா போட்டிருக்காங்க எல்லா பேப்பர்லயுமே. மாணவிக்கு Kamalhaasan கல்வி உதவி, கடன் சுமையால் உயர்கல்வி தடை. ஸோ அதெல்லாம் வந்து எல்லா உதவியும் நான் பண்றேன் அப்படின்ட்டாரு. அதற்கான ஹெல்ப் ஃபுல்லா அவர் கொடுத்துருக்காரு. அவங்க ஃபேமிலி வந்து kamal சாரை பார்த்துருக்காங்க. ஸோ இது வந்து அதாவது நம்ம வந்து மற்ற விஷயங்கள்ல பிஸியா இருக்கோம் அப்படிங்கிறப்ப ஒரு சோசியல் மீடியால ஒரு விஷயம் வருது, அதை பார்த்துட்டு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் kamal சார்ட்ட போய் சொல்றாங்க. அவர் உடனே அதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு முடிவு பண்றாரு. இதுதான் கிரேட். நம்ம என்ன நிலைமை இருந்தாலும் நம்ம வந்து உதவி செய்வதை நிப்பாட்டக்கூடாது அப்படிங்கிறது கிரேட்னஸ் ஆஃப் Kamalhaasan. இந்திய சினிமாவோட பிக்கஸ்ட் ஐகான்ஸ் அப்படின்னா Kamalhaasan, Maniratnam, AR Rahman. இவங்க 3 பேரும் ஒரு ப்ராஜெக்ட்ல சேர்ந்து ஒர்க் பண்றாங்கன்னா அது எப்படிப்பட்ட ப்ராஜெக்டா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் Thuglife. இதுவரை 36 மில்லியன் வியூஸ் அந்த படத்துடைய ட்ரெய்லர், Thuglife trailer வந்து யூடியூப்ல அச்சீவ் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரு மாபெரும் சாதனை, ஒரு மாபெரும் ஒரு பேன் இண்டியன் படத்துடைய மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங், டே 1 மிகப்பெரிய ஓப்பனிங், 100 கோடியை தொடக்கூடிய படம் முதல் நாள். அப்படிப்பட்ட ஒரு படத்துடைய ஒரு ட்ரெய்லர், அதாவது அந்த ட்ரெய்லர்ல வந்து ஃபேஸ் ஆஃப மட்டும் காமிச்சிருக்காங்க. இன்னும் பல்வேறு விஷயங்கள் உள்ள இருக்கு. இதை டீகோட் பண்ணி பல பேர் போடுறாங்க. அதுல குறிப்பா வந்து Maniratnam த்துடைய நெருக்கமா இருக்கக்கூடிய அந்த குரூப் ஆஃப் பீப்புள் அவங்க டீகோட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுல குறிப்பா Kamalhaasan உடைய வாய்ஸ் ஓவர் மிகப்பெரிய ஒரு க்ளூ அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுல நம்ம எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு பிக் பாஸ்ல kamal சார் சொல்லுவாரு. நிச்சயமா நமக்கு பல்வேறு சர்ப்ரைஸ் காத்திருக்கு இந்த படத்துல. அது வந்து ஜூன் 5ஆம் தேதி நம்ம வந்து என்ஜாய் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஆடியோ லான்ச். ஸோ நம்ம 24th audio launch, second single அதுக்கு முன்னாடி வெளியில வரும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. பார்ப்போம், அப்படி வந்ததுன்னா ஹாப்பி தான். அதுவரை நம்ம பாக்கி உள்ள 5 நாள் இருக்கு. 24thங்கிறது வந்து சாட்டர்டே. ஸோ இப்போ 5 நாள் இருக்கு. அதுக்கு நடுவில் செகண்ட் சிங்கிளை விட்டாங்கன்னா அதையும் என்ஜாய் பண்ணலாம். இதற்கு நடுவுல ஒரு ஒரு என்ன சொல்றது, இப்ப டெவலப் ஆயிட்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, தெலுங்கானா ஆந்திரால வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. என்னன்னா, அந்த படங்களை வந்து ரெண்ட் பேசிஸ்ல வந்து அவங்க வந்து படங்களை வந்து தியேட்டருக்காரங்க வாங்கிட்டு இருக்காங்க. பட் அது பர்சன்டேஜா மாத்தணும்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டம். ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து தியேட்டர்ஸ்லாம் க்ளோஸ் பண்ண போறாங்க ஆந்திரா தெலுங்கானால. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்படி வந்ததுன்னா அது தக் லைஃபுக்கு மிகப்பெரிய வசூல்ல வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸா இருக்கும். அதாவது Kamalhaasan உக்கு மிக பயங்கரமான ரசிகர் கூட்டம் ஆந்திரா தெலுங்கானால உண்டு. நம்ம வந்து இங்க மிகப்பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியல், ஒரு மட்டமான படம்னு இங்க தமிழ்நாட்டுல எல்லாம் விமர்சனம் பண்ண நம்ம இந்தியன் 2வே 24 கோடி ரூபாய்க்கு மேல அங்க வந்து கலெக்ட் பண்ணிச்சு. அப்படி இருக்கும் பொழுது Thuglife மாதிரியான ஒரு படம் நிச்சயமாக ஆந்திரா தெலுங்கானால 100 கோடியை தாண்டி வசூல் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா kamal, Maniratnam, AR Rahman அங்க எல்லாமே மிகப்பெரிய ஐகான்ஸ். 3 பேரோட காம்பினேஷன். நாயகனுக்கு அப்புறம் ஒரு 38 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. தெனாலிக்கு அப்புறம் kamal சாரும் ரஹ்மானும் ஒண்ணு சேர்றாங்கிறப்ப மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு நேத்திக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் வந்தது. பட் ஆனா இன்னொரு ஒரு ஆறுதலான செய்தி என்னன்னா, நம்ம தில்ராஜு அவர்கள் அவங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதை வந்து அவர் பேசி சமாதானப்படுத்திடுவாரு, அந்த ஸ்ட்ரைக் நடக்காதுன்னு ஒரு ஆறுதலான செய்தியும் வந்தது. ஸ்ட்ரைக் நடக்காம இந்த படம் மிகப்பெரிய ரிலீஸ் ஆகணும். ஏற்கனவே கேரளால ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி பயமுறுத்துனாங்க. நல்ல வேளையாக கேரளா ஸ்ட்ரைக்கை வந்து அந்த ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலு எல்லாருமே சேர்ந்து பேசி அதை சரி பண்ணாங்க. இதையும் தில்ராஜு சரி பண்ணிடுவார்னு நான் நம்புறேன். டைரக்டர் Maniratnam த்துக்கு பார்த்திபன், அதாவது இயக்குனர் நடிகர் பார்த்திபன் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு வாட்ஸ்அப்ல. நாயகன் பட பாணியில அவங்கள நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அப்படின்னு வேலுநாயக்கர் சொல்ற அந்த டைலாக போட்டு அவங்கள நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அப்படிங்கிறது போல Thuglife ட்ரெய்லரை உலகமே பாராட்டி தீர்த்த பாடில்லையே, நான் மட்டும் எப்படி பாராட்டாம இருக்க முடியுங்கிறத ரொம்ப அழகா 10:55 AM அமைச்சிருக்காரு. அவரு அதுக்கு நன்றி சொல்லி 2:21க்கு வந்து அவர் திருப்பி பதில் அமைச்சிருக்காரு. Maniratnam அவ்வளவு பிஸிலையும் பதில் அமைச்சிருக்காரு. அதாவது Thuglife ட்ரெய்லரை பாராட்டி இயக்குனர் Maniratnam த்திற்கு தனது பாணியில் வாழ்த்து செய்தி அனுப்பிய பார்த்திபன் அது செய்தியா வந்திருக்கு. ஸோ பார்த்திபன் இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமா பண்ணி செய்தியில வந்துருவாரு, கெட்டிக்காரரு.